எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி 6 ஏக்கராங்க. தனி கிணறு, சர்வீஸு, போரு, சப்பு, நல்லா தண்ணி சோர்ஸோட பூரா 3.5 வருஷத்து தென்னை மரமுங்க. எங்கே இருக்குதுன்னா திருப்பூர் டு பொள்ளாச்சி மெயின் ரோட்டிலேருந்து கிழக்கு சைடுங்க. சந்திராபுரத்தில் இருக்குதுங்க. ராமச்சந்திராபுரம் அப்படிங்கிற ஊரில் இருக்குது. இது பஞ்சாயத்து தடமுங்க. பஞ்சாயத்து தடத்து வழியாக வந்துக்கலாம். சொல்லும் விலை ஏக்கரா 45 லட்ச ரூபாய்ங்க. நெகாசிபிள் ஆகுது. 6 ஏக்கராம் இதே மாதிரி தான் இருக்குங்க. அருமையான ஐட்டம். தனி போரு, சப்பு போட்டிருக்குறாங்க. தனி கிணறு, சர்வீஸ், ஃப்ரீ சர்வீஸு எல்லாம் இருக்குதுங்க. அருமையான ஐட்டம். 6 ஏக்கராங்க. ப்ராப்பர்ட்டி யாருக்கு தேவைப்பட்டாலும் டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
ஆமாங்க.
இதுக்கு வாய்க்கால் தண்ணியோ அது இதெல்லாம் ஒன்றும் இல்லையா?
வாய்க்கால் தண்ணி இல்லைங்க. பாருங்க, கிழவர் அது பாயுங்க. என்னங்க கிழவர் அது பாயுங்க.
வாய்க்கால் தண்ணி தான். ஓ
கிழவரை அந்த பிள்ளைக்கு அடுத்தது பாயுங்க.
ஓ, அந்த வாய்க்கால் அதுக்கு வருதுங்களா தண்ணி?
ஆமாங்க.
தனி இது தெரியும்,
இல்லை என்னங்க
இதுக்கு வந்து கிணறு
போர் வருங்க.
அண்ணன் கூட தண்ணி கொடுத்துருக்காங்க இல்லைங்களா?
இது வந்து இந்த பிள்ளைகள் கொடுத்துருக்காங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
பியூர் செம்மண் காடு.
பேசுறது அண்ணன் கொடுத்தா பேசுகிறாங்க.
பஞ்சாயத்து தடமுங்க. பஞ்சாயத்து தடம் பாருங்கள் எவ்வளோ அகலம் இருக்குது. 30 அடிங்க பஞ்சாயத்து தடம். அப்படியே தோப்பு. கான்டாக்ட் பண்ணுங்கள்.
ஏனுங்க ஹலோ, என்ன மேவர குட்டை இருக்குங்க, ரெண்டு குட்டை. வருஷம் வருஷம் 100% நினைச்சிருவாங்க. ஆமாங்க, குட்டை பார்த்து என்னங்க. சரி வாங்க. சந்தேகம் வந்தாலும் அவர் கேட்டுக்கலாம். ஏன்?
ம். சர்வீஸ் 7.5 HP free service.